அவன் ஒன்றும் பெரிய ஆள் இல்லைல்ல, அவன் சின்ன பையன் தானே, அவன் குடும்பத்திற்கு விரோதமாய் செஞ்சா என்ன நடந்துற போகுது, அவனுடைய வாழ்க்கையில நம்ம உள்ள போறதுனால என்ன பிரச்சனையா போகுது, அவன் கத்துனா அவனை ஆஃப் பண்ணிடலாம், அவன் பிரச்சனை பண்ணா அவனை ஆஃப் பண்ணிடலாம் அப்படின்னா நான் நம்புறேன், இந்த தாவீது தன்னுடைய வாழ்க்கையிலே செய்த முதல் தவறு என்ன அப்படின்னு சொன்னா, உரியா ஒரு சாதாரணமான சிப்பாயா இருக்கிறதுனால அவனை எப்படி பார்த்தான் அப்படின்னு சொன்னா, குறைவாய் பார்த்தான், ஒன்றும் இல்லாமல் பார்த்தான். இவன் ஒன்றும் பெரிய ஆள் இல்லை, இவன் ஒன்றும் பெரிய ஆள் இல்லை. இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற அன்பு ஆண்டவருடைய பிள்ளைகளே, நீங்க ஒண்ணு ரொம்ப கவனமா இருங்க. ஆண்டவருக்கு பிடிக்காதது, ஆண்டவர் உங்களுக்கு வெறுக்கிறது என்ன அப்படின்னு சொன்னா, யாரையாவது ஒருத்தரை நீங்க அற்பமா நினைச்சீங்கன்னா, நான் நம்புறேன், நீங்க யார அற்பமா நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு முன்னாடி நீங்க ஜெயிக்க மாட்டீங்க. அவங்களுக்கு முன்னாடி ஜெயித்தது போல.